இது வரைக்கும் நீங்க உங்க லைஃப்ல நிறைய டீயை வந்து குடிச்சிருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மசாலா டீயா இருக்கட்டும், பிளெயின் டீயா இருக்கட்டும், இப்படி நிறைய டீயை நம்ம வந்து குடிச்சிருப்போம். ஆனால் நான் சொல்ல போகிற டீயை வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் குடிச்சிருக்க மாட்டீங்க. அண்ட் இதுக்கப்புறமும் இந்த டீயை குடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே வராதுங்க. இது என்ன டீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பூச்சி டீ. இதை கேட்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. அதே நேரத்தில் இதை யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். நிறைய எல்லாம் யோசிக்காங்க, இதை யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீனாக்காரங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அவனுங்க தானே கிழமைக்கு கிழமை டிசைன் டிசைனாக ஒன்று ஒன்று கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சீனால இந்த டீயை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுதான் பூச்சி டீ. ஸோ இந்த டீல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரப்பான்பூச்சி அண்ட் மஞ்சள் நிற புழுக்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இப்போ சொல்லும் போதே நம்ம இமேஜினேஷனில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும்ல. ஸோ இதைத்தான் அவங்க வந்து இப்போ விரும்பி குடிச்சிட்டு இருக்காங்களா. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கரப்பான்பூச்சி புழு இதை வந்து அவங்க ஸ்ட்ரெயிட்டாக எப்படியே போட மாட்டாங்க. இந்த கரப்பான்பூச்சி செத்ததுக்கு அப்புறமா அதை காய வச்சு ஒரு பொடியாக்கி தான் இந்த டீல போடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த மஞ்சள் நிற புழுக்கள் இருக்கு இல்லையா, அதையும் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த டீயை வித்துக்கிட்டு வராங்க. சீனால பீஜிங்ல வந்து பூச்சிகளுக்கான ஒரு அருங்காட்சியகம் இருக்கா, அதுக்கு பக்கத்துல தான் இந்த டீயை வந்து விற்கிறாங்களா. இதே நேரத்தில் இந்த டீயை வந்து ஒரு நாளைக்கு பத்து பேர் வாங்கிக்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போதான் பத்து பேர் வாங்கிட்டு வராங்களா. எதிர்காலத்துல இந்த டீ வந்து இன்னும் ஃபேமஸா போகும் அப்படின்னு சீனர்கள் நம்பிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம் அப்படின்னு வைங்களேன், அதுல ஒரு ஈ விழுந்திருந்தா கூட நம்ம வந்து அதை சாப்பிட மாட்டோம். ஏன் ஈன்னு இல்லை, தலைமுடி இருந்தா கூட அதை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சீனால இவங்க இந்த மாதிரியான டீயை வந்து குடிச்சிருக்காங்க. இதே நேரத்தில் இவங்க ஏன் இப்படி குடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரப்பான் பூச்சி பொடி இருக்கு இல்லையா, இது வந்து மனுஷ உடம்புல இருக்க இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சீனர்கள் நம்புறாங்களா. அதே மாதிரி மஞ்சள் நிற புழுக்களுடைய பொடி இருக்கு இல்லையா, அது வந்து மனித உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னும் இதே சீனர்கள் நம்புறாங்க. ஸோ இதனால தான் இவங்க இப்போ இந்த டீயை வந்து விரும்பி குடிக்கிறாங்க. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பூச்சி டீ எப்படி ஃபேமஸாக இருக்கோ இதே மாதிரி அவங்களுடைய நெக்ஸ்ட் ப்ராடக்டா எறும்பு டீயையும் அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் அருண், கேமராமேன் லிஷியரனுடன். நன்றி, வணக்கம்.